ம். ஏய் நிஷாந்த், வாடா, உள்ள வா.
எப்படி இருக்கீங்க அண்ணி?
ஆ, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணன் வீட்டில் இல்லையா?
உங்க அண்ணன் ஆபீஸ்க்கு போயிருக்காரு. தோ அவர் வர நேரம்தான். நீ உள்ள வந்து உக்காரு.
ஆ.
சரி, கொஞ்சம் இரு, நீ குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இல்லை நீ எனக்கு எதுவும் வேண்டாம். வர வழியில் இப்போ தான் டீ குடிச்சிட்டு வரேன்.
ஏன் வெளியே டீ குடிச்சிட்டு வந்தா எங்க வீட்ல எதுவும் குடிக்க மாட்டியா? இரு.
அண்ணி.
ம்.
Thanks அண்ணி.
என்னாச்சு நிஷாந்த், திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க? ஏதாவது முக்கியமான விஷயமா?
அ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் சும்மா தான் வந்தேன்.
டேய், நீ சும்மா வர ஆளா?
ம்.
ஏதாவது காரியம் ஆகணும்னா தானே நீ எங்க வீட்டுக்கே வருவ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. நீங்கள் எனக்கு ஒரு சின்ன உதவி செய்ய முடியுமா?
புரியல, நான் என்ன உதவி செய்யணும்?
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் முடியாதுன்னெலாம் சொல்லக்கூடாது, சரியா? தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அண்ணி.
டேய், முதல்ல இந்த மாதிரி பீடிகை போட்டு பேசுறத நிப்பாட்டு. எப்பவுமே சொல்ல வர விஷயத்த ஓப்பனா பேசு. என்ன உதவின்னு தெரிஞ்சாதானே என்னால பண்ண முடியுமா இல்லையான்னு சொல்ல முடியும்.
இல்லை அண்ணி, இந்த உதவியை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும்.
இங்க பாரு, முதல்ல உனக்கு என்ன வேணும்னு தெளிவா சொல்றியா?
அண்ணி, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஒரு லட்சம் பணம் தேவைப்படுது அண்ணி.
என்கிட்ட ஒரு லட்சம் எங்கேந்திரா இருக்கும்? என்கிட்ட வந்து கேக்குற?
அண்ணி, நான் உங்ககிட்ட கேட்கல, நீங்கள் தான் அண்ணன்கிட்ட எப்படியாவது பேசி எனக்கு பணம் வாங்கி தரணும் அண்ணி.
என்னது, நானு உங்க அண்ணன் கிட்டேந்து ஒரு லட்ச ரூபாய் கடனை வாங்கி கொடுக்கணுமா? ஆமா, நீ உன் மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆமா, உனக்கு எதுக்கு இப்ப ஒரு லட்ச ரூபாய்?
அண்ணி, நான் ஒருத்தர்கிட்ட ஒரு லட்ச ரூபாய் வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தேன்.
ம்.
இப்போ அதை அவர் திரும்பி கேட்குறாரு.
ம்.
அதை இப்போவே கொடுத்தவனுன்னு வீட்டுக்கு வந்து சண்டை போடுறாரு அண்ணி.
ம். ம்ஹும்.
எனக்கு இப்போ என்ன செய்யறதுனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. வேற எங்கேயாவது வட்டிக்கு வாங்கி அவர் கடனை எப்படியாவது அடைச்சிடலாம். எப்படி பார்த்தாலும் அதுக்கும் வட்டி கட்டணும்ல அண்ணி. ஒரு கடனை தீக்க இன்னொரு கடனை வாங்க எனக்கு இஷ்டம் இல்லை.
அதான் அண்ணன் பணம் கொடுத்தாருன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அசலை கொடுத்துடலான் இருக்கேன்.
டேய், உங்க அண்ணங்கிட்ட மட்டும் என்ன காசு கொட்டியா கிடக்குது?
அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணி. அண்ணன்கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன். நான் அவர்கிட்ட கேட்டேன்னா அண்ணா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவார். நீங்கள் எனக்காக கொஞ்சம் அண்ணா கிட்ட சொல்லி கொடுக்க சொல்லுங்க அண்ணி. நீங்கள் சொன்னீங்கன்னா அண்ணன் கண்டிப்பாக கொடுப்பாரு. எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அண்ணி.
சரி, நீ இவ்ளோ சொல்றதுனால நான் வேணா உங்க அண்ணன்கிட்ட கேட்டு பாக்கறேன்.
ரொம்ப thanks அண்ணி. அண்ணன் இப்போ வர்ற டைம் தானே?
ஆ, அவர் இப்ப வர்ற நேரம்தான்.
அண்ணா
டேய், நீ எப்படா வந்த?
வந்து கொஞ்ச நேரம் ஆகுதுண்ணே.
ம், உட்காரு.
ம்.
என்னடா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க?
உங்க தம்பிக்கு அர்ஜென்ட்டா ஒரு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதாங்க.
ம், அப்படியா? ஒரு லட்ச ரூபாய் வேணுமா?
ஆமாண்ணா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கிட்ட இருந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தேன். வர வர வட்டி ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. பணத்தை திருப்பி கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க.
ம்,
நீங்கள் ஒரு லட்ச ரூபா அட்ஜஸ்ட்மெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குண்ணா.
டேய், என்கிட்ட நீ கேட்குற அளவுக்கு காசு இல்லடா.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாச்சும் கேட்டு வாங்கி கொடுக்க முடியுமாண்ணா?
ம். சரிடா, ஆனா யாரா இருந்தாலும் இவ்வளோ பணத்தை உடனே கேட்டா கொடுக்க முடியாது.
ஆ.
ம்,
சரி பரவாயில்லண்ணா, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரிடா, டீ குடிச்சிட்டு போ.
இல்லைண்ணா, இப்போ தான் அண்ணி ஜூஸ் கொடுத்தாங்க. ம், நான் போயிட்டு வரேண்ணா.
சரி. ம். ம்.
என்னங்க, அவன் ஏதோ பெரிய கஷ்டத்துல இருக்கான் போல இருக்கு. நீங்க ஏதாவது பணம் கொடுத்தீங்கன்னா அவனுக்கு உதவியா இருக்கும்.
ஏய், கேட்ட உடனே எல்லாம் கொடுத்துடக்கூடாது. ஒரு நாலு நாள் போகட்டும், அதுக்கப்புறம் கூப்பிட்டு கொடுப்போம். ஒருவேளை உடனே கொடுத்தோன்னு வச்சுக்கோ, என்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான்.
ம்
அவனுக்கு பணம் கொடுப்போம், ஆனா என் பணத்தை கொடுத்த மாதிரி அவனுக்கு தெரியக்கூடாது. மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கின மாதிரி தான் அவனுக்கு தெரியணும். அப்படி கொடுத்தாதான் நம்ம பணம் திரும்ப கிடைக்கும், இல்லைன்னா திரும்ப வராது.
ம். சரி, உங்க இஷ்டங்க. அவன பார்த்தா பாவமா இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமா ஹெல்ப் பண்ணுங்க.
சரி, கொடுத்துருவோம். நீ சொன்னதுக்கு அப்புறம் தராம இருப்பனா? கண்டிப்பா அவன் கேட்ட காசை கொடுத்துடலாம்.
ம்.
ஹலோ
ஹலோ நிஷாந்த், எங்க இருக்க நீ?
நான் கொஞ்சம் வெளியே இருக்கேன் அண்ணி. என்ன விஷயம் சொல்லுங்க.
அப்படியா, ரொம்ப பிஸியா இருக்கியா?
இல்லை அண்ணி, பண விஷயமா கொஞ்சம் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு போலான்னு வந்தேன்.
சரி, கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போறியா?
என்னாச்சு அண்ணி?
ஏன்பா, காரணம் எல்லாம் சொன்னாதான் நீ வீட்டுக்கு வருவியா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அண்ணி. இன்னொரு அரை மணி நேரத்தில் நான் வீட்டில் இருப்பேன் அண்ணி.
சரி, சீக்கிரமா வா.
சரிங்க அண்ணி, ஆ வந்துடுறேன். அண்ணி,
ஆ வா நிஷாந்த், வந்து உக்காரு.
என்ன விஷயம் நீ வர சொல்லியிருந்தீங்க?
கொஞ்சம் இங்கே இரு, நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ
இந்தா, நீ கேட்டிருந்திய ஒரு லட்ச ரூபா.
ரொம்ப thanks அண்ணி.
எனக்கு எதுக்கு thanks? உங்க அண்ணன் தான் காசு கொடுத்தாரு.
இல்லை அண்ணி, நீங்கள் அண்ணன்கிட்ட சொன்னதுனால தானே அவர் எனக்கு கொடுத்தாரு. ஒரு வேளை நீங்கள் மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தா அவர் கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டார் அண்ணி. நீங்கள் மனசு வச்சதுனால தான் எனக்கு இந்த பணம் கிடச்சிருக்கு.
ம்
நீங்கள் செஞ்ச இந்த உதவியை என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் அண்ணி. ரொம்ப thanks அண்ணி. நான் பணத்தை கட்டணும். சரிங்க அண்ணி, நான் கிளம்புறேன்.
ம் சரி இரு, சாப்பாடு சாப்பிட்டு போ.
பரவாயில்ல அண்ணி, நான் இன்னொரு நாள் வரேன்.
சரி.
நான் போயிட்டு வரேன்.
ம்.
ஆ.